வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். விஜயகாந்த் பாணியில் அதிரடியா பிரேமலதா கையில் இருக்கும் அந்த சஸ்பெண்ட் லிஸ்ட் என்ன? ஆடிப்போன அறிவாலயம் எடப்பாடியுமா? வாங்க வீடியோவை முழுவாக்கலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய வகையில்தான் தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல்தான் அரசியலிலே புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது தமிழகத்திலே கண்டிப்பாக 4 முனை போட்டி தான் நிலவக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறதா. அதாவது திராவிட கட்சியான அதிமுக மற்றும் திமுக, அதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் மற்றும் தவெக என 4 முனை போட்டி தான் தமிழகத்தில் கண்டிப்பாக நிலவும் என்பதை அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. அந்த வகையில்தான் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வர இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி முடிவை கண்டிப்பாக அறிவிப்பதில் காட்டி வரும் நிதானமும் தமிழக அரசியலிலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது ஜனவரி 9 நடைபெற்ற இந்த கடலூர் மாநாட்டில் தேமுதிக யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படும் என்ற நிலைப்பாட்டில் தான் இருந்து வந்த நிலையில் கடலூர் மாநாட்டிலே கூட்டணி குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த நிலையில் தான் எந்த ஒரு அறிவிப்புமின்றி மாநாடு முடிந்துவிட்டது. தற்போது திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு பிரதான கட்சிகளுக்கு தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்க ஆர்வம் காட்டி வருகிறதா. இந்த சூழல்தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தனது நிபந்தனைகளை உறுதியாக இருந்து காய்களை நகர்த்தி வருவதாகவும் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. அதாவது கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை முன்பதாகவே தொகுதி பங்கீடை உறுதி செய்ய வேண்டும் என்பதில் பிரேமலதா பிடிவாதமாக இருப்பதாக தெரிகிறதா. ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் பதவி மற்றும் இரட்டை இலக்க எண்ணிக்கையில்தான் தொகுதிகளும் வேண்டும் என்பதில் தேமுதிகவின் முக்கிய கோரிக்கையாக வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் அதிமுக தரப்பில் மாநிலங்களவை இடத்திற்கு உறுதி அளிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகிறது. அதாவது அதிமுகவுடன் அண்மையில் சேர்ந்த பாமக நிறுவனர் அன்புமணிக்குத்தான் அந்த ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி உறுதி செய்யப்பட்ட நிலையில்தான் தேமுதிகவிற்கு கண்டிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மட்டுமே வழங்கப்படும் நிலையில்தான் அதிமுக அதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டது. அது மட்டுமின்றி மறுபுறமோ திமுக தரப்பில் அவர்களுக்கு கொடுக்கப்படும் தொகுதி 8 தொகுதி வரை கண்டிப்பாக ஒதுக்க முன்வந்திருப்பதாக கூறப்படுகிறதா. ஒரு வேளையில் கடந்த கால கசப்பான அனுபவங்களை கருத்தில் கொண்டுதான் தேமுதிக நிதானமாக காக்கிறதா அல்லது 2019 மக்களவைத் தேர்தலின் போது ஏற்பட்ட இந்த குளறுபடி மீண்டும் நடந்துவிடக் கூடாது என்பதில் அக்கட்சி கவனமாக இருக்கிறதாம். இரு பெரு கட்சிகளுக்கு பிரேமலதாவிற்கு அழுத்தம் கொடுத்து வந்த நிலையில்தான் தொகுதி பங்கீடு ஒரு அதிகாரப்பூர்வ முடிவு பின்னரே கூட்டணி குறித்த இறுதி முடிவை அறிவிக்கப்படும் என திட்டமிட்டுள்ளனர். அதாவது தேமுதிகவின் முதல் நிலைப்பாடு என்னவென்றால் அவர்கள் கேட்கும் தொகுதிகள், அதாவது 21+1 என்ற அடிப்படையில் தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இரு திராவிட கட்சிகளுமே தங்களுடைய கோரிக்கை முன்வைத்ததாக கூறப்படுகிறதாம். இந்த நிலையில்தான் இவர் கேட்கும் தொகுதிகள் யார் கொடுக்கிறார்களோ அவர்களோடு தான் தங்கள் கூட்டணி கண்டிப்பாக நிலைப்பாடு உறுதியாக இருக்கும் என்பதை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இந்நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலானது தேமுதிகவிற்கு கண்டிப்பாக இது ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்பட்டு வரும். அதாவது தேமுதிகவின் தலைவர் விஜயகாந்த் இறப்பிற்கு பிறகு முதல் தேர்தலாக சந்திக்கப் போகும் தேமுதிக கண்டிப்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்பது மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.